Dhanusu ராசி நேயர்களே, Dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஆதாரபூர்வமாக சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் அதிசாரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சு மீண்டும் இந்த மாதம் ஆறாம் தேதி மகர் அதாவதுன்றது வந்து மிதுனத்துக்கே போகிறாரு. அப்போ மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். திருமண தடை விலகும். காதல் விவகாரம் கைக்குடி வரும். காதலில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். குரு டைரக்டாக உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு, தன் சொந்த ராசியை பார்க்குறாரு. திருமண வாய்ப்பு சூப்பராக இருக்கும். காதலர்களுக்குள்ளார இருந்த சங்கடங்கள் சரியாகி ஒற்றுமை கிடைக்கும். வாகன யோகம் உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு இன்னைக்கு நாலாம் இடத்துல இப்போ சனி உக்காந்துருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட, ஆனால் சனி பகவானால் கொஞ்சம் வண்டி வாகனம் குடுக்கல் வாங்கல் பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு மீண்டும் பார்த்தோன்னா இந்த மாதத்தில் நாலு கிரகங்கள் உங்கள் ராசிக்கு வராரு. ஏழாம் தேதி செவ்வாய் வராரு, பதினாறாம் தேதி சூரியன் வராரு, இருபதாம் தேதி சுக்கிரன் வராரு, இருபத்தொன்பதாம் தேதி புதன் வராரு. இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைய போகுது.